வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம online free courses சேனலில் எல்லாருமே ரொம்ப நாளாக கேட்டுகிட்டு இருந்த மசாலா பொருட்கள் ரெடி டு யூஸ் பேஸ்ட், காளான் ஊறுகாய், ஊறுகாய் வகைகள் பற்றின எல்லா பயிற்சியும் கொடுக்குறாங்க இரண்டு நாட்களுக்கு. அதை பற்றின எல்லா இன்ஃபர்மேஷனும் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரியும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட online free courses சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நம்மக்கிட்ட நிறைய பேர் நம்ம ஒரு மசாலா பொருட்கள் த தயாரிப்பு வீடியோ போடும்போது நிறைய பேர் கேட்டது வந்து எங்கள் டிஸ்ட்ரிக்டில் இது எப்போன்னு தான் கேட்டிருந்தாங்க. ஸோ அதில் ஒரு முக்கியமான டிஸ்ட்ரிக்டில் வந்து இந்த கோர்ஸ் வந்து இப்போ நடைபெற இருக்குது. ரெண்டு நாட்களுக்கு எப்போ நடைபெறுதுன்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் பத்து பதினொன்று ஆகிய நாட்களில் நடைபெற இருக்குது. ஸோ இதில் என்னென்னலாம் சொல்லிக் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா மசாலா பொடிகள், ரெடி டு யூஸ் பேஸ்ட், காளான் ஊறுகாய், வாழைப்பூ ஊறுகாய், பாகற்காய் ஊறுகாய், கத்திரிக்காய் ஊறுகாய், வெங்காய ஊறுகாய் தயாரிப்பு குறித்து இரண்டு நாட்கள் பயிற்சி அளிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு ஃப்ரீ கோர்ஸ் இல்லை, இது வந்து ஒரு பெய்டு கோர்ஸ் தான். ஸோ பயிற்சி கட்டணம் வரிகள் உட்பட ஆயிரத்தி எழுநூற்றி எழுபதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரெண்டு நாட்களுமே உங்களுக்கு ஒரு முழு நேர பயிற்சியாக இருக்கும். காலை ஒன்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை ஸோ இந்த பயிற்சி நடைபெறுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் ஒரு வேளை ஒரு ஸ்மால் பிஸ்னஸ் ஆண்டர்ப்ரனராக ஆகணும்னு முடிவு பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த கோர்ஸில் நீங்கள் வந்து கலந்துக்கலாம். ஸோ இப்போ இந்த கோர்ஸ் எங்கே நடைபெறுதுன்னு பார்த்தீங்கன்னா கோவை கோயம்புத்தூர் மாவட்டத்தில் தான். ஸோ கோயம்புத்தூரில் கோவை வேளாண் பல்கலைக்கழக அறுவடை பின்சார் தொழில்நுட்ப மையம் சார்பில் தான் இந்த கோர்ஸ் வந்து நடைபெற இருக்குது. ஸோ இதுக்கான ஒரு பிடிஎஃப் லிங்க் வந்து அவங்க வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து நீங்கள் எப்போ கான்டா யாரை கான்டாக்ட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா the professor and head centre for post harvest technology, agriculture engineering college and research institute, Tamil Nadu agriculture university, கோயம்புத்தூர்னு கொடுத்துருக்காங்க. கான்டாக்ட் நம்பரும் கொடுத்துருக்காங்க. Nine four double eight five one eight two six எயிட்டுங்கிற நம்பரும், landline number zero four double two double six double one three four ஜீரோங்கிற landline நம்பரும் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த போஸ்ட்டு, அதாவது இந்த பிடிஎஃப் லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ ஒருவேளை நீங்கள் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல் கோர்ஸ் உங்களுக்கு தெரியும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட online free courses சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.